பெரியார் இந்த நிலத்தில் ஈவே ராமசாமி ஐயா ஜெயிச்சது ஒன்னே ஒண்ணுலதான், சாதி ஒழிப்பு, சமூக நீதி, பெண்ணிய விடுதலை. எதுலையாவது வென்றிருக்காரா? கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு. நீங்க வளர்த்த உங்க கட்சிகளே இன்னைக்கு விழுந்து கும்பிடுது. இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அம்மா துர்கா அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றது இருக்கா? உங்களுக்கு அனுப்பவா? போட்டு காட்டுறீங்களா உங்க தொலைக்காட்சியில? எதுலையுமே எல்லாத்துலயும் தோற்று போன நீங்க ஒன்னே ஒண்ணுல வென்றுட்டீங்க, என் மொழியை அழிக்கிறதுல. தமிழோடு ஆங்கிலம் கலந்து பேசு, தமிழை ஆங்கில எழுத்துல எழுது, அதுல வென்றுட்டீங்க. கடத்தெரு முழுக்க ஆங்கில எழுத்து, உச்சரிப்பு தமிழா இருக்கு. டீ அப்படின்னு இருக்கு, டீ அப்படின்னு அது தேநீர்னு இருக்கிற இடத்துல டீ ஸ்டால் அப்படின்னு இருக்கு, டிம்பர் டிப்போன்னு இருக்கு, அங்க மரக்கடைன்னு இல்ல. இதுல எல்லாமே நீங்க பாருங்க. மெடிக்கல் ஸ்டோர்னு இருக்கு, மே டி இ க இல் ஸ்டோர் is to இர், எழுத்து பூரா தமிழ்ல இருக்கும், உச்சரிப்பாங்க. இதுதான் தங்கிலீஷ். இப்படி எழுத சொன்னவர் அவர்.